நேற்று நிகழ்ந்த துன்பத்திலிருந்து எவ்வாறு மீண்டு வருவது, நாளை நம் வாழ்வில் என்ன நடக்குமோ என்ற பயத்திலேயே இன்றை நாம் இழந்து கொண்டு இருக்கின்றோம். நடந்து முடிந்த நேற்றை பற்றிய கவலையும் நடக்க இருக்கின்ற நாளைய பற்றிய பயமும் இன்று என்ற நிஜத்தை தொலைத்துவிடும் என்பதை பற்றி எடுத்துரைக்கும் கதை இது. வணக்கம், welcome to positive thoughts Kutty story thirty three. அந்த ஊரில் உள்ள ஒரு இளைஞருக்கு மிகப்பெரிய தொழிலதிபராக ஆகணுங்கிறது தான் அவருடைய லட்சியம். தன் நண்பரோட சேர்ந்து ஒரு சிறிய தொழில் ஆரம்பிக்கிறாரு. அந்த தொழிலும் ஓரளவு வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்கும்போது இவருடைய கவனக்குறைவினாலையும் இவர் நண்பனுடைய தவறான செய்கையினாலையும் மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படுது. அந்த நஷ்டத்தை ஈடுகட்டவே முடியாதுங்கிற நிலையில் இருக்கும்போது அந்த நிறுவனத்தில் இருந்த பணத்தை எல்லாம் எடுத்துட்டு இவருடைய நண்பர் இவரை ஏமாத்திட்டு அந்த ஊரை விட்டு ஓடி போயிடுறாரு. நாளைக்கு நாம் என்ன பண்ண போகிறோம், இதெல்லாம் எப்படி சரி பண்ண போகிறோம், என்ன பண்ணுறதுனே தெரியாத ஒரு நிலையில் இருக்க அவர் அப்படியே இரவு மிகவும் சோகமாக தன்னோட அலுவலகத்தை மூடிட்டு நடந்து வந்துக்கிட்டே இருக்கிறாரு. அவர் ஊர் எல்லை பகுதியில் இருக்க ஒரு ஆற்றங்கரையில் உட்காந்து இதை பற்றி சிந்தனை பண்ணுறாரு. இப்படி நம்ம நண்பனே நம்மளை ஏமாற்றிட்டு போயிட்டான், அவன் மேலே உள்ள நம்பிக்கையில் நாமளும் தொழிலை முழுமையாக கவனிக்காமல் விட்டுட்டோம், அதனால் நஷ்டமாயிட்டு மீதம் இருந்த அலுவலக பணத்தையும் அவன் எடுத்துகிட்டு ஓடிட்டான். நாளைக்கு நம்ம எல்லாருக்கும் வாடிக்கையாளர்கள்லேருந்து நம்ம முதலீட்டாளர்களுக்கெல்லாம் பணத்தை எப்படி திருப்பி கொடுக்க போகிறோம், நம்ம தொழிலை எவ்வாறு சரி செய்ய போகிறோங்கிறதே தெரியலேங்கிற மிகுந்த கவலையில் அந்த ஆற்றங்கரையில் உட்கார்றாரு. அந்த மெல்லிய நிலவு வெளிச்சத்தில் அந்த ஆற்று மலையில் கையை வச்சு அப்படியே தடவிட்டே இருக்கும்போது அங்கே இருக்க சின்ன சின்ன கற்களை எடுத்து அந்த ஆற்றில் வீசி சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இவருக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. ஒரு மணி நேரம் ஆகுது, ரெண்டு மணி நேரம் ஆகுது. அப்பப்போ அந்த சின்ன கற்களை எடுத்து ஆற்றங்க ஆற்றுல வீசுகிறாரு. ஆனால் இவருக்கு ஒரு யோசனையும் வரலை, எந்த விதத்தில் நாம் இதை சரி செய்ய போகிறோங்கிறதும் தெரியல. கொஞ்சம் கொஞ்சமாக பொழுது விடியுது. இவரும் அந்த சின்ன சின்ன கற்களை எடுத்து ஆற்றில் வீசியபடியே சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. பொழுது விடியும் போது வர வெளிச்சத்தில் இவர் கையில் இருக்க அந்த கற்களை பார்க்குறாரு. ரெண்டு கல் மட்டும் இவர் கையில் இருக்குது. அந்த ரெண்டு சின்ன கற்களும் அப்படியே மின்னுது. நல்லா கவனித்து பார்க்குறாரு, அது எல்லாமே வைரக்கற்கள். இவர் ஆற்றில் வீசிய அத்தனையுமே பக்கத்தில் இருந்து இவர் எடுத்து போட்ட எல்லாமே வைரக்கற்கள். யாரோ திருடர்கள் அந்த வழியாக போகும்போது யாருக்கோ பயந்துக்கிட்டு அந்த இடத்துல ஒரு சின்ன சாக்கு பையில் வைரக்கற்களை புதைத்து வச்சுருக்காங்க. இவர் கைகளால் உலாவி அந்த கற்களை எடுத்து தான், வைரக்கற்களை எடுத்து தான் ஆற்றில் வீசியிருக்காரு. அடடா, இவ்வளோ வைரக்கற்கள் கிடைச்சும் அது ஏதோ கூழாங்கற்கள் என்று எண்ணி நம்ம எல்லாத்தையும் ஆற்றுல வீசி விட்டுறோமே, இது நமக்கு தெரியாமல் போச்சே என்று மிகவும் வருத்தத்துடன் அந்த ரெண்டு வைரக்கற்களை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து அந்த இளைஞர் புறப்படுகிறார். நம்மில் பலரும் இந்த வியாபாரி போல தான் கடந்த கால மற்றும் எதிர்கால நினைவுகளில் மிதந்து கொண்டு நிகழ்காலம் என்னும் வைரக்கற்களை தொலைத்து கொண்டு இருக்கின்றோம்.
நேற்று என்பது நடந்து முடிந்த ஒன்று, அதை நாம் மாற்ற முடியாது. நாளை என்ன நடக்கவிருக்கும் என்பதையும் நம்மால் சரியாக கணிக்க முடியாது. இன்று மட்டும்தான் நிஜம். இன்றைய நாளை நாம் சரியாக பயன்படுத்தினால் நிச்சயமாக நம் வாழ்வில் அனைத்து நலன்களும் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கதைக்கு அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக்கு தான் இந்த பதிவை மேலும் பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.